எதோ உன் மனம் நினைக்கிறதோ அது உன் வாழ்க்கை உன் காலடியில் கொண்டு வந்து போடும் எதை நினைக்கிறாய் என்பதிலே நீ கவனமாக இரு உன் கவனம் சிதறுகிறது பாய்ஸ்க்கு சொல்கிற உன் கவனம் சிதறுகிறது யாருக்கு கவனம் சரியாக இருக்கிறதோ அவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் கவனத்தை சிதறுகின்றவர்கள் வாழ்க்கையை சிதறடிக்கிறார்கள் ஒரே நிமிஷம்தான் ஒரே வினாடி தான் கவனம் சிதறினா ரோட் ஆக்சிடென்ட் ஒரு நிமிஷம் தான் சிதறினா ட்ரெயின் மிஸ் ஒன் தான் எழுத முடியாது ஒரு ஒன்வர்ச்சான் கழுத்துல சீனியாரிட்டி கிடைக்காது ஒன் இயர் ஃபெயில் ஆனா போய் கேட்டு பாருங்க என்னன்னு தெரியும் கவனத்தை விடுகின்ற பொழுதுதான் வாழ்க்கை சிதறுகிறது கவனத்தோடு என்ன ஆனாலும் நடக்கட்டும் உன் கவனத்தை மட்டும் சிதற விடாது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டே பொழுது சொன்னாராம் நீ வந்து இந்த பீக்கரில் ஒரு ஆசிட் வச்சுருக்கேன் அந்த ஆசிடை எடுத்து வாயில் போட்டு தொட்டு பார்த்துட்டு என்ன டேஸ்ட்டுன்னு எழுதி வை நான் ப்ரின்ஸிபல் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன்னாராம் ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் எல்லாரும் ஓகே சார்ன்டா டீச்சர் வெளில போனால் போதும் அவங்களுக்கு ஓகே சார்டா ஒருத்த மட்டும் கேட்டான் சார் ஆசிடுங்கிறீங்களே தொல்லாமா வாயில்ன்னு டேய் விஷமா கொடுப்பேன் தொட்டு எழுதுறா அப்படின்ட்டு போயிட்டார் அவர் எல்லாரும் வந்து புளிப்புன்னு எழுதி வச்சாங்க மாஸ்டர் உள்ள வந்தார் என்னடா என்ன டேஸ்ட் அப்படின்னாரு புளி புளிப்பா இல்லையே அப்படி நேராக போய் பீக்கர்லேருந்து அவர் வாயில் வச்சுட்டு டேஸ்ட்லெஸ்னு எழுதினார் எல்லாம் இல்லை இல்லை சார் புளிப்பு சார் டேய் புளிப்பு இல்லைடா டேஸ்ட்லெஸ்னா உடனே எல்லாரும் மறுபடியும் வேணாம்னா டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் சார்னே எல்லாரும் மறுபடியும் ஒரு சொட்டு வாயில் போட்டுக்கிட்டாங்க ஒரு பையன் மட்டும் போடலை இந்த முப்பது பேரில் ஒருத்த மட்டும் சார் புளிப்பு தான் சார் டே நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் இல்லைன்னு நீ என்னடா புளிப்புங்கிற ஏ புளிப்பு தான் சார் பசங்கெல்லாம் பாதி பீக்கர் காலி பண்ணிட்டாங்க மறுபடியும் டேஸ்ட் பண்ணி இவன் சொன்னால் இல்லை சார் புளிப்பு தான் சார் எப்படிரா சொல்கிற நான் டேஸ்ட் பண்ணது எல்லாரும் பார்த்தாங்க இப்போ நான் தப்புங்கிறியா நான் டீச்சர் தப்பா இல்லை சார் நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க ஆனால் ஒன்றே நடந்துருச்சு சார் நீங்கள் டேஸ்ட் பண்ணவே இல்லை சார் டெய் கையை போட்டு வாயில் வச்சேனடா இல்ல சார் நீங்க போட்ட விரல் வேற வாயில வச்ச விரல் வேற சார் இதுக்கு பேர் தான் கவனம் அவர் ஆள்காட்டி விரலை பீக்கருக்குள்ள விட்டுட்டு விரலை எடுத்து வாயில வச்சிருக்காரு அவருக்கு தான் எல்லோரும் ஆசிரியர் செய்வதை சொல்வதை கேட்டார்களே தவிர இவன் தான் செய்வதை பார்த்தான் பார்ப்பது கவனம் யார் அவன் தான் ஜெயிக்கிறான்